வணக்கம். தமிழ்நாட்டில் குறிப்பாக சேரிகளில் மிகப்பெரிய ஒரு நுட்ப அரசியல், ஒரு மலின அரசியல், ஒரு மடைமாற்று அரசியல், ஒரு குழப்படி அரசியல் அப்படின்னு பல்வேறு வகையான அரசியலை சேரிகளில் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. நான் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறேன், நிறைய காணொலிகளில் நான் பேசியிருக்கேன். இப்போ கூட புதிதாக திரைப்பட நடிகர் தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியை தொடங்கி மறுபடியும் சேரிகளில் இறங்கி அதே இளைஞர்களை மடைமாற்றுகிற, குழப்படி செய்கிற, இளைஞர்களின் ஒற்றுமையை, குறிப்பாக சேரி மக்களின் ஒற்றுமையை சிதைக்கிற வேலையை வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிற அந்த மடமையை மீண்டும் மீண்டும் சேரி மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அதையே தொடரவும் இந்த கட்சிகள் வாய்ப்பாக உருவாக்கி தருகின்றன. எத்தனை நாளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எத்தனை வருஷங்களாக கடந்து போயிட்டுருக்கோம். 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம், பலாயிரம் கோடிகள் பெறுமதியான வளம் மீட்கப்படாமல், இந்த மக்களுக்கு வழங்கப்படாமல் எத்தனையோ வழக்குகள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என சேரி மக்கள், இளைஞர்கள் அப்படியே கடந்து போயிடுறாங்க. இதுக்கு ஒரு இறுதி தீர்ப்பாக அல்லது அதுக்கு ஒரு முடிவாக, தீர்வாக எந்த அரசியல் கட்சியும் முன்வைக்கிறதில்ல. இதே தமிழக வெற்றி கழகமும் அதே தான் செய்யும். கொஞ்ச நாள் திருமாவளவன் பேசினார், அப்புறம் அண்ணன் சீமான் பேசினார், அதுக்கப்புறம் திமுகவில் அதிமுகவில் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, அப்புறம் எல்லா கட்சிக்காரங்களும் அதை பேசுகிறாங்க. ஆனால் இந்த மக்களுக்கான நில உரிமையை மீட்டு தர்றதில் எந்த கட்சியுமே முன்னுரிமை தந்து ஒரு செய்தியாக அல்லது ஒரு கோட்பாடாக, கொள்கை ரீதியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய சட்டங்களையோ அல்லது இந்த வழக்குகளின் அடிப்படையிலான தீர்ப்புகளையோ யாருமே கண்கொண்டு காண்பதில்லை. உங்களுக்கு அது தெரியாது, இதை பார்க்க மாட்டாங்க, கடந்து போவாங்க. இந்த மக்களை மடைமாத்துறது, நான் சொல்கிற குற்றச்சாட்டு ஒன்றே ஒன்று தான். அன்று முதல் இன்று வரை இந்த பஞ்சமி நிலம் இந்த மக்களுக்கு கிடைத்து விடக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல், பல்வேறு களச்சூழலை இந்த மக்கள் நம்புகிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி இந்த மக்களின் ஒற்றுமையை சிதைத்து எந்த காரணத்தை கொண்டும் இவர்கள் தெளிவடைந்து விடக்கூடாது. அரசியல் ஒரு ஒற்றை நிலையின் கீழே அரசியல் விழிப்புணர்வு அடைந்து விடக்கூடாது என்பதில் எல்லா கட்சிகளும் கூட்டு சேர்ந்து இதை செய்கிறாங்க. மிகப்பெரிய தமிழ்நாட்டின் கல்லூரி, மிகப்பெரிய வணிக வளாகங்கள் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சான்றுகள் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் சட்டமோ, ஜெய்பீம் அம்பேத்கர் முழக்கவாதிகள், தலித்திய விடுதலை முழக்கவாதிகள்லாம் கூட இருக்கிறாங்க, கடந்து போகிறாங்க. நோக்கம் இல்லை. இந்த மக்களுக்கு நிலத்தை மீட்டு தரணுங்கிற நோக்கம் ஒருவருக்கும் கிடையாது. தொடர்ச்சியாக நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், யாரும் அதை செவி கொடுத்து கேட்பார் இல்லை, கேட்காது. இந்த கூக்குரல், இந்த அவலம் அவர்கள் காதுக்கு கேட்காது.
தேர்தல் நேரங்களில் பணத்தை கொண்டு வந்து கொட்டி சேரிகளுக்கு பணம் வருவதை விட பாட்டில்கள் வருவதுதான் உகந்தது, சிறந்தது அப்படின்னு இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகார தலைமைகள், வணிக நிறுவனங்கள், வணிக நிறுவனங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சியினர் நடைமுறைப்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் நடக்கிறது எல்லாமே அரசியல் கட்சிகள் கிடையாது, பெருவணிக பெரு முதலாளிகள் நடத்துகிற பெருவணிக நிறுவனங்கள். அதன் கிளை நிறுவனங்களாக இங்கே சிறு குறு கட்சிகள் நடத்தப்படுகிறது. அமைப்புகள், இயக்கங்கள் அந்த கட்சிகளுக்கு வேலை செய்கிற அடியாட்களாகவும் பணியாட்களாகவும் அமர்த்தப்படுகிறார்கள். இதுதான் சேரிகளில் நிகழ்கிற கொடுமை. இப்போ தொடர்ச்சியாக நாம் இந்த செய்தியை பேசிட்டு வரோம். எல்லா கட்சிகள்லையும் வழக்கறிஞர்கள் பிரிவு இருக்கிறாங்க. செவி கொடுத்து கேட்டுறாங்களா இந்த செய்தியை? என்ன பார்ப்போம், இவங்களுக்கான நிலமீட்பில் ஏதாவது நமது பங்களிப்பு இருந்தால் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை. எந்த வழக்கறிஞர் குழுவும் அந்த கட்சிக்கு உட்பட்டு செயல்படுறோம். அந்த கட்சி இன்னொரு பெரு நிறுவனத்துக்கு உட்பட்டு செயல்படுறோம். அந்த பெரு நிறுவனம் இந்த பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் அடிப்படை. இப்போ சட்டத்தின் அடிப்படையிலோ, நீதியின் அடிப்படையிலோ, தர்மத்தின் அடிப்படையிலோ இந்த மக்களுக்கான உரிமைகளை தர மறுப்பதில் பெருநிறுவனங்களும் கட்சிகளும் அமைப்புகளும் இயக்கங்களும் வழக்குரைஞர்களும் வழக்கும் சட்டமும் நீதியுமே அவங்க பக்கம்தான் இருக்கு. ஒடுக்கப்பட்ட பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய பறையர்களுக்கு இந்த நிலம் இதுவரை மீட்டு தரப்படவில்லை, மீட்டு தரவும் படாது என்ற நிலையில்தான் இவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை காலத்திற்கு இந்த வஞ்சகம் தொடரும்? சிந்தியுங்கள். சரியான தேவையை கருத்தில் கொண்டு. நன்றி, வணக்கம்.